பெரிட்டாள் அரியணா.
பெற்றான் பிரமணத்தி பேரிட்டால் மாரியனே.
அட வளர்த்தாண்டா வைரவி தாண்டா வளர்த்தாண்டா வைரவி தாண்டாங்கா புளியந்திறந்தாய் ஏ மலையாள கருப்பையா பேரு கொண்டாள் கிணாடு.
ஏ மலையாள கருப்பணி பேரு கொண்டாய் கீநாடு.
அட அழகா மலைய விட்டு அடைய குதிரை பவள நிறம் அடைய குதிரை பவள நிற குதிரை பவள நிறம் பொல்லாத கருப்பனுக்கு குதிரை கால் பொன்னிறமா.
எடுத்து குதிரைக்கால் பொன்னிறம்மா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய் கொண்டா மேல கொண்டா போட்டு கொண்டா கொண்டா மேல போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட ஒட்டி கோண கொண்ட மேல ஒட்டி
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு கொடிய வேட்டை கொடிய வேட்டாடு எல்லோ வாரங்கே கருப்பசாமி.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏய் ம் ஏய் ம் ஏய் ம்
டேய் ஏய் டேய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமினுதி.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவாகையில் எடுத்து
பிள்ளை நல்ல குதிரை ஏறி வீட்டரு வகை உடைத்து
வேட்டையாடி வாரானடா கோட்டை கருப்பசாமி.
வேட்டையாடி வராரடா கோட்டை கருப்பசாமி. ஏய் ஏய்
எல்லை கித்தா எல்லா யாடா எல்லா காம்பு கொண்ட மண்டா
எல்லைக்குத்தா எல்லையடா எல்லை காவி கொண்டவன்டா.
எல்லை கித்தா எல்லா யாடா எல்லா காம்பு கொண்ட மண்டா
எல்லைக்குத்தா எல்லையடா எல்லை காவி கொண்டவன்டா.
சரத்தம் பச்சரத்தம் குடிப்ப மண்டா இந்த பலிகார கருப்பசாமி.
பத்திரத்தங்குடி பவன்டா இவன் படிகார கருப்பசாமி. ஏய் ஆ ஹேய் ஹா ஹேய் ஹா ஹேய் ஹா ஹேய் ஹேய் தா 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 தா.
பொடி அருவா தொழிச்சாடு விச்சருவா
வெள்ள புடியருவா விளையாடு விச்சருவா.
தங்க பொடி அருவா தொழிச்சாடு விச்சருவா வெள்ளி பொடி அருவா விளையாடு விச்சருவா
ஏய் வெள்ள புடியருவா விளையாடு விச்சருவா.
அட்டுக்கட்டாம் அட்டுக்கட்டாம் கண்ணி போட்டாம் அலறுமடா விச்சருவா.
பத்திரத்தை குடிப்பவன்டா இவன் படிகார கருப்பசாமி. ஏய் ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஏய் தா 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 தா.
எல்லாம் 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 காவல் கொண்ட வந்தான்
எல்லைக்கிட்டா எல்லையடா எல்லை காவி கொண்டவன்டா.
ரத்தம் குடிப்ப மாட்டான் அழகமலை கருப்பசாமி.
பத்திரத்தை குடிப்பவன்டா அடையர் மலை கருப்பசாமி.
குட்டி ரத்தம் குட்டி ரத்தம் குடிப்ப மாட்டான் அட குலகார கருப்பசாமி.
குட்டிரத்தம் குடிப்பவன்டா இவன் குலகார கருப்பசாமி.
ஆடு மையும் அழகமலை குட்டி மையும் கொல்லி மலை.
ஆடுமை அழகர் மலை குட்டிமை கொல்லிமலை.
ஆடு மையும் அழகமலை குட்டி மையும் கொல்லி மலை.
ஆடுமை அழகர் மலை குட்டிமை கொல்லிமலை.
ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு காப்ப மாட்டார்.
ஆடாத பேய்களெல்லாம் இவன் ஆட்டி வச்சு பார்ப்பவன்டா.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொல்ல தப்ப மாட்டான்.
வந்து வந்து நிக்க மாட்டான் வாக்கு சொன்னா தப்ப மாட்டான்.
வந்து வந்து நிக்க மாட்டா. டேய் கருப்ப
வாராண்டா வாராண்டா இடி முழங்க அட வாழ்வச்சு முணு முணுங்க.
வாராண்டா இடி முழங்க வாழ்வச்சு விழுமிழுங்க.
கருத்த முத்து எல்லா போல வடிவழக கருப்பசாமி. கருத்த முத்து எல்லா போல வடிவழக கருப்பசாமி. செவத்த துண்டு செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வட்ட யாடி வாராம்.
ஆபி ஏய் ம்
மதுரை மாநகரம் எனக்கு மதுரை மாநகரம் பொல்லாத கருப்பனுக்கு மாடலையோ தல்லாகுளம்.
ஏய் எனக்கு மதுரை நகரம் மதுரை மாநகரம் எனக்கு மடலையும் தள்ளங்குளம்.
தல்லாகுல எல்லாம் விட்டு தல்லாகுல எல்லாம் விட்டு இன்னைக்கு வாரேனடா கருப்பசாமி.
அட தள்ளங்குள எல்லை வெட்டி தள்ளங்குள எல்லை வெட்டி இன்னைக்கு வாரடா கருப்பசாமி.
ஏய் அட எனக்கு நெத்திக்கு நிலமாலை நெத்திக்கு நிலமாலை நெத்திக்கு நிலமாலை பொல்லாத கருப்பனைக்கு நேரமெல்லாம் முப்பூசையாம்.
எனக்கு நெத்துக்கு நிறமலை நெத்துக்கு நிறமாலை எனக்கு நேரமடா சங்குநாதா.
அழுயர வீச்சருவா அழுயர வீச்சருவா பொல்லாத கருப்பனுக்கு அறுபது அடி சங்கிலியாம்.
எனக்கு அழு இரவி தருவா அழு இரவி தருவா எனக்கு அறுபதடி சலங்கையடா.
நடந்தா நடகுழுங்கு நடந்தா நடகுழுங்கோ பொல்லாத கருப்பனுக்கு நாகமணி ஓசையிடும்.
எனக்கு நாகமணி ஓசையனு.
மதுரை நல்லா ஏய் மதுரை நல்லா மாநகரம் மாடலையோ தல்லாகுளம்.
மதுரை நல்ல மாநகரம் மாடலையும் தல்லாங்குளம்.
மதுரை நல்ல மாநகரம் மாடலையோ தல்லாகுளம்.
ஏய்
ஆட தல்லாகுளம் தல்லாகுளம் எல்லாம் விட்டு இங்கு ஆடிவார கருப்பசாமி.
அடதல்லாங்குள்ள எல்லை வெட்டி அந்த ஊராணி கரைய வெட்டி அப்படி. ஏய் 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 ஏய்
நெத்திக்கு தன்னமலையா நேரமெல்லாம் பூசையா.
நெத்திக்கு நிலமலையா நேரமடா சங்குநாதம்.
நெத்திக்கு தன்னமலையா நேரமெல்லாம் சங்குனா.
ஏய் நெத்திக்கு நிலமலடா நேரமடா சங்குநாதம்.
நடந்த நடகுழுங்கு நாகமணி ஓசையிடும்.
நடந்தா நடகுணங்கும் நாகமணி ஓசையிடும்.
அழுயர அழுயர வீச்சருவா எனக்கு அறுபது சங்கிலியாடே.
ஆடுமையோ அழகர் மலை எனக்கு குட்டிமையோ கொல்லிமலை. ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா தா.
வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கு சொன்னாதப்ப மாட்டா.
ஏ வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கி சொல்ல தப்ப மாட்டா.
வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கு சொன்னாதப்ப மாட்டா.
கருப்பசாமி அழகர் மலை கருப்பசாமி.
மாலிங்க மாலிங்க மல்லலிங்கமே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டதுண்டாளே.
டேய் ஐயா மாணிக்க மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு இரண்டடுங்களே.
மலையா மலை அழகா மாமதுர கள்ளழகா,
மலையா மலையழகா மாமதுரை கள்ளழகன், மலையா மலையழகா மாமதுரை கள்ளழகன்,
மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
சிலையாக நிற்கிறானா தெய்வமான கருப்பசாமி. போறா ஜெய்
கருப்ப மாறா சாமி கருப்பன் மாறா கார்மேகம் போல வாரா கருப்பசாமி.
கருப்பவரா எங்க கருப்பசாமி, அர்மேகம் போல வர கருப்பசாமி.
ஏய் முறுக்கு மீசகார கருப்ப மாறா முன்கோப காரனடா கருப்பசாமி.
முறுக்க மீசலாகவன் கருப்பசாமி, அவன் முன்கோபக்காரனவன் கருப்பசாமி.
வெள்ள குதிரையில கருப்பு மாறா செருவாக எடுத்து கருப்பன் மாறா.
ஐயா வெள்ள குதிரை ஓட்டி அவன் விட்டருவா கை கொடுத்து
கச்ச வரிஞ்சி கட்டி கரு கச்ச சுங்க விட்டு,
கச்சை வரைஞ்சி கட்டி கடுங்கச்சை சுங்க வெட்டி,
ஏய் கச்ச வரிஞ்சி கட்டி கரு கச்ச சுங்க விட்டு
கச்சை வரைஞ்சி கட்டி கருங்கச்சை சுங்க வெட்டி.
கனக வேட்ட ஆடு வெள்ள வாராரங்கே கருப்பசாமி. கருப்ப மாறா சாமி கருப்பன் மாறா கர்மேகம் போல வாரா கருப்பசாமி.
அப்படியே ஹேய் ஹே தா ஹேய் ஹே தா ஹேய் ஹே தா.
டேய் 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 பிறந்தே பிறந்தே மலையாளம் மலையாளம் மலையாள நாட்டில் பிறந்து அழகமலை அழகர் மலை அழகமலை காட்டிலே குடிக்கொண்டு ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லை காவலாக பாதுகாவலாக வாழ்ந்து வருகின்றேன் வாழ்ந்து வருகின்றேன். அழகமலை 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 பதினெட்டாம் மணி அழகமலை பதினெட்டாம் மணி பெரிய கருப்பசாமியாகப்பட்டவன்
ம்
வாழ்ந்து வர நேரம் வாழ்ந்து வர வேளைகளே ஊர் மக்களும் நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா டேய் என் குடும்பத்துல காத்து கருப்பு ஏவல் வெள்ளி அத்து பலி பத்து பலி செய்வனே கோளாறு பேய் பிசாது பேய் பிசாது எவையாக இருந்தாலும் உன்னுடைய கால்வாதம் உன்னுடைய கால்வாதத்தில் கட்டுப்பட வேண்டும்.
எவையாக இருந்தாலும் உன்னுடைய கால் வாதத்தில் கட்டுப்பட வேண்டும் என்று அவரவர் கையில் என்ற காணிக்கையை கார்வாயாகினும் கார்வாயாகினும் என்னுடைய கால் வாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடி, அனைத்து நோய் நொடிகளையும் மாற்றி அனைத்து நோய் நொடிகளையும் மாற்றிக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தில் நாடி வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள். எப்படி தெரியுமா? கருப்பா, என் குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கியம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை. ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க, ஆடு மாடு குளிக்க தண்ணி, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை கருப்பா என்று அழுது புலம்பி என்னுடைய கால் வாதத்தில் நேர்த்தி கடை வைப்பார்கள். நேர்த்தி கடனாகப்பட்டது, நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த கருப்பனுக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு? எப்படி காவு? ஆடு மாடு கோழி பன்றி எலுமிச்சங்கனி மச்சமில்லா குட்டி ஒச்சமில்லா ஒச்சமில்லா கருங்குடா காவுடா,
ஏய். ம்.
ஒச்சமில்லா கருங்குடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பனுக்காக முப்பூசையும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கால் வாதத்தில் புடிமண் எடுத்து சென்று அவரவர் ஊர் எல்லை கம்மாக்கரை நெல் விளையும் பூமி ஆற்றங்கரையோரம் குழுமிக்கரையோரமாக என்னுடைய கால் மண்ணை வைத்து பல பேர் வைப்பார்கள், பணிவிடை செய்வார்கள், காவு கொடுப்பார்கள். எப்படி எப்படி எல்லாம் பேர் வைத்து காவு? அண்டி கருப்பன், சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, சாம கருப்பு, ஏம கருப்பு, சுடல கருப்பு, முப்புளி கருப்பு, ஆத்து கருப்பு, தேரடி கருப்பு, பாதாள கருப்பு, தூண்டியாங்கருப்பு, கம்ப கருப்பு, கனவா கருப்பு, காப்பனத்து கருப்பு, வண்டி கருப்பு, வருஷநாட்டு கருப்பு, லந்தக்கோட்டை கருப்பு, மாளியப்பாறை கருப்பு, சின்ன கருப்பு, அழகமலை அழகமலை பதினெட்டாம்
ஏய். ம். ம்.
அழகமலை அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பசாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக முப்பூசையும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இலை குலுங்காத நேரம் மூன்றாம் சம வேளையிலே எரிசோறு எரிசோறு காப்பு கொடுத்து வருகிறார்கள். அப்படி அவர் கொடுக்கக்கூடிய காவியெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்கள் அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரக்கூடிய வேளைகளே எல்லை மூன்றாம் சம வேளைகளை எல்லை காவல் செய்வது வழக்கம். அப்படி எல்லை காவல் செய்து கொண்டிருக்கும் பொழுது, எல்லை காவலில் இருக்கும் பொழுது என் தம்பி, என்னுடைய தம்பி சின்ன கருப்பன், அண்ணா ஓடிவா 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 அண்ணா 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 என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன காரணமோ தெரியவில்லை. தம்பி வரவழைத்து என்ன காரணம் என்று கேட்டறிய வேண்டும். தம்பி சின்ன கருப்பா ஓடிவா, தம்பி ஓடிவாடா. டேய் அட எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கருப்பசாமி.
எப்ப வருவாரோ
தம்பி
அண்ணா எப்ப வருவாரோ வருவாரன்றே எதிர்பார்த்திருக்கிறேன் கருப்பசாமி.
வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு வல்லவனே நீயும் வாழ்வாயடா, வல்லவனே நீயும் வாழ்வாயடா.
கோடி சரணமே நாம் கோடி சரணமும் செய்தனா குற்றமன உள்ள உனது தம்பி, குற்றமன உள்ளனா உனது தம்பி.
கோடே கோடு தரணமே
அண்ணா
தம்பி கோடி சரணமோ செய்ததினால், தம்பி கோடி சரணமோ செய்ததினால் கோலாண்டு காலம்மாய் வாழ்வாயடா, கோலாண்டு காலம்மாய் வாழ்வாயடா.
பாலசரணமே பாதசரணமும் செய்தனா குற்றம நானுமே உனது தம்பி, குற்றம நானுமே உனது தம்பி.
தம்பி தம்பி பாதசரணமோ செய்ததினால் பல்லாண்டு காலமா வாழ்வாயடா.
கொடி சரணம் செய்தனா குற்றம நானுமே உனது தம்பி.
வந்தது சத்தத்தை எனக்கு வல்லவன நீ வாழ்வாயடா.
கேட்டதன்னா
ஆபத்து ஆபத்து என்று சொல்லி என்னை அழைத்துட்டு விவரம் என்ன?
கேட்டதன்னா
தம்பி சின்ன கருப்பா, நான் அழகமலை காற்றில் அமர்ந்து கொண்டு எல்லை காவலுக்காக புறப்பட்டு வரக்கூடிய வேளைகளே ஓடி வாருங்கள் அண்ணா, ஓடி வாருங்கள் அண்ணா என்று அழைத்தாகே.
அண்ணா வேலையிலே உண்மை கண்ணா.
என்ன காரணம் தம்பி?
அண்ணா, அந்த கண்ணம்புரம் எல்லையிலே காமாசூர் அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை கண்டால் அடிப்பதும் பெண்களை கண்டால் பெண்கள் கற்பை சூறையாடுவதும் மதமாகி வைத்துக் கொண்டிருக்கிறான்.
என்ன?
உண்மை கண்ணா,
காமாசுரன், காமாசுரன், காமாசுரனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து இளம் பெண்கள் கற்ப சூறையாடி கோவில் ஆலயத்தில் இடித்து அநியாயம் அட்டூழியம் செய்து வருகின்றானா?
உண்மை கண்ணா, உண்மை கண்ணா, விடக்கூடாதண்ணா.
அண்ணவனை விடலாமா?
அரக்கன் பூதி
அந்த கண்ணமாபுரி எல்லை நாட்டு மக்கள் எல்லோரும் ஆபத்து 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 என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆபத்தன்று. உண்மை கண்ணா,
ஏய்
எங்கு ஆபத்து நடந்தாலும் அங்கு சென்று காக்கக்கூடியவன் இந்த காவல் தெய்வ கருப்பசாமி அல்லவா?
உண்மை உண்மை கண்ணா.
கண்ணமாபுரி எல்லைக்கு ஏதோ ஆபத்து நெருங்கிவிட்டது போல் தெரிகிறது. அது சீக்கிரமாக கண்ணமாபுரி எல்லைக்கு சென்று ஆபத்தை அறிய வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேர்ந்தால் வேட்டையாடுவது வழக்கம்.
அறிய விட்டுப்பற்றால் உண்மை கண்ணா.
இன்று வேட்டை ஆசை வந்துவிட்டது தம்பி.
அண்ணா என்ன சொல்லுகிறீர்கள்?
வேட்டையாடி கொண்டு காடு மலையெல்லாம் கடந்து புறப்படக்கூடிய வேலைகளை எப்படியெல்லாம் செல்ல வேண்டும் தெரியுமா?
வேலையிலே எப்படி கண்ணா?
அட வேட்டைக்குத்தா போவோமாடா,
வேட்டைக்குத்தா போவோம் அண்ணா,
வேட்டைக்குத்தா போவோமாடா,
வேட்டைக்குத்தா போவோம் அண்ணா,
தம்பி வில்லம்பையோ எடுத்து வாடா,
இல்லம்மதான் எடுத்து வாரே
தம்பி இட்டி நல்லோ வளைதடிகள்,
அண்ணா, இட்டி நல்லோ வளைதனிகள்
தம்பி எடுத்துமேதா ஓடி வாடா.
எடுத்துமேதான் ஓடி வாரே.
அடகாட்ட கலைக்க வேண்டும் சின்ன கருப்பா, கருணைய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு.
கருமனை இல்ல விட்டு கண்ணாகரப்பா, நம்ம காட்டையத்தான் ஓட்ட வேணும் அண்ணாகரப்பா.
அட செடியை கலைக்க வேண்டும் சின்ன கருப்பா, சென்னாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பு.
செடியாக
போற அப்படி. ஏய் ஏய்
காட்டை களைச்சு கருணாய முன்ன விட்டு செடியை களைச்சு அநேக தூரமாக அநேக தூரமாக வந்து பார்க்கும் பொழுது அதோ பார் காடை கவுதாரி எல்லாம்
உண்மை கண்ணா, முன்ன விட்டு சின்னாகி முன்ன விட்டு அன்னைக்கு தூரமாக வந்து பார்க்கும் பொழுது கூட்டம் கூட்டமாக ஓடிக்கொண்டு இருக்கிறதுன்னா விடக்கூடாது,
விடலாமா?
ஏய்
விடலாமாடா?
விடக்கூடாதுன்னா பிடிக்க வேண்டும்.
விரட்டி பிடிக்க வேண்டும். எப்படி?
பிடிக்கண்ணா
அட காடைக்கு கண்ணி வப்பா சின்ன கருப்பா, கரஜோரா கொண்டு இருப்பா தம்பி கருப்பு.
அண்ணா, கடைக்கு கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம் கருகரமா கொண்டு இருந்தே கொண்டு இருந்து
காடைக்கு கண்ணி வப்பா சின்ன கருப்பா, கரையோர வண்டிருப்பா தம்பி கருப்பு.
அண்ணா காடக்கு தான் கண்ணே வைப்போம் நாகரப்பா, நம்ம கரையோர ஒன்று இருந்தோம் நாகரப்பா.
கரையோர வண்டிருந்து சின்ன கருப்பா, கடைக்கு தான் கண்ணி பப்பா தம்பி கருப்பு. காடைக்காக வச்ச ஒரு கண்ணு என்ன விழுந்திருக்கு?
உண்மைங்கண்ணா காடப்பட குரு கண்ணியிலே கருங்குருவியாகப்பட்டதோடு மாட்டிக்கொண்டிருக்குதுண்ணா.
ஏய், என்ன சொல்ற?
கருங்குருவி அண்ணா.
ஏய், நாம் எப்பொழுது வேட்டைக்கு சென்றாலும் எப்பொழுது வேட்டைக்கு சென்றாலும் வேங்க கூடாத பாது.
உண்மைங்கண்ணா, உண்மை வழி மாறி விட்டதண்ணா, விடக்கூடாது.
இன்று வைக்கக்கூடிய கண்ணு விடலாமா? வளைய மாற்றி சிட்டா பிடிப்பா மாடா சின்ன கருப்பா, செடியார வந்து இருப்பா தம்பி கருப்பு.
மாற்றி அண்ணா சிட்டைக்கு கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம் நம்ம செடியோரம் ஒன்று இருந்து ஒன்று இருந்து
செடியார வந்து இருந்து சின்ன கருப்பா, சிட்டுக்குத்தான் கண்ணி பப்பா தம்பி கருப்பு.
அண்ணா சரியோரம் ஒன்று இருந்து ஒன்று இருந்து சிட்டுக்கு தான் கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம்.
மாடி தள்ளு, மாடி குத்து. அப்படி ஹே
தம்பி கருப்பா
அண்ணா
சிட்டுக்காக வச்ச ஒரு கண்ணு
சிட்டுக்காக வைத்த ஒரு கண்ணியிலே சின்னஞ்சிறு குருவியாகப்பட்டதோடு மாட்டிக்கொண்டிருக்குது.
என்னத போதுமா?
சின்ன குருவி பத்தாதண்ணா, பத்தாதண்ணா.
போதுமாடா? பெரிய ஜீவனாக பெரிய ஜீவனாக படிக்க வேண்டும்.
எப்படிங்கண்ணா?
மானுக்கு தா கண்ணி வப்பா,
மானுக்குத்தான் கண்ணி வைப்போம்,
மலையோரா ஒன்றிருப்பா,
நம்ம மலையோரோ கருமலை மண்டி இருப்போம்,
மலையோரா ஒன்றிருந்து
மலையோரமா ஒண்டி இருந்து.
மானுக்கு தா கண்ணி வப்பா சின்ன கருப்பா.
அப்படி ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆ ஏ ஆ ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா.
மானுக்கு வேட்டையாடி வரக்கூடிய வேலைகளே மானை பிடிச்சி ரத்தத்தை குடிச்சாச்சு.
உண்மை அண்ணா, வரக்கூடிய வேலையிலே குடிச்சாச்சுன்னா இப்பொழுது கண்ணமாபுரம் எல்லைக்கு வந்து விட்டோம்.
எங்க வந்திருக்கோம்? கண்ணமாபுரி எல்லைக்கு. கண்ணமாபுரி எல்லைக்கு வந்து விட்டோம்.
உண்மைக்குண்ணா
அதோ பார், காமாசுரன், காமாசுரன் இந்த கண்ணமாபுரி வனத்திலே ஒரு இளம் பெண்ணை ஒரு இளம் பெண்ணை துரத்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மை அண்ணா, உண்மை.
விடலாமா?
விடக்கூடாதண்ணா, விரட்டி பிடிக்க வேண்டும்.
விரட்டி பிடிக்க வேண்டும். விரட்டி பிடிச்சு அண்ணவன் சிரசை எடுக்க வேண்டும்.
பிடித்தி
இப்பொழுது
அப்படியே கிட்டப்பண்ணா உடனடியாக புறப்படுவோம்.
புறப்படக்கூடிய வேலைகளை இங்கு இருக்கக்கூடிய மக்களும் இந்த ஊர் மக்களும் இவ்விழாவினை ஏற்பாடு செய்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் அருள் பெற்று கொல்லிமலை சின்ன கருப்பன் அருள் பெற்று செல்லுமிடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு பட்டி பெருகி பால்பண பங்கு பாலார் செல்லுமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். தம்பி கருப்பா, கண்ணமாபுரி எல்லைக்கில் இருக்கக்கூடிய காமாசுரனை வெட்டி அழித்துவிட்டு பின்பு எங்கெல்லாம் ஆபத்து நடக்கின்றதோ அங்கெல்லாம் செல்ல வேண்டும்.
அண்ணா, வெட்டி அழுத்து விட்டு அங்கு எல்லாம் செல்ல வேண்டும் அண்ணா.
அங்கெல்லாம் சென்று அதர்மத்தை அழித்து தெய்வ சக்தி நிலைநாட்ட வேண்டும்.
அந்த மரத்தை அழித்து அப்படியே கட்டப்பண்ணா உடனடியாக புறப்படுவோம்.
இந்த பூவுலகில் புறப்படுவார்களா?
புறப்படுவோம் அண்ணா.
டேய், வாராரு வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வராருயா வராரு, நம்ம கருப்பசாமி வராரு.
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவதாக்கி வாராரு.
ஆனந்துக்கும் பூமிக்கு தான் வடிவம் தாக்கி வராரு.
ஈச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு.
ஈச்சருவாகையிலேந்தி வேகமாக வாராரு.
ஈச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வாராரு.
வீரபத்ர சாமி கூட விரும்புறன வராரு.
திருமணியா ஓடினாரு.
வராருயா வராரு, நம்ம கருப்பசாமி வராரு
வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி.
வராரு.